தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். உலகெல்லாம் படைத்த உன்னத தேவனுக்கும் உலகையும் மீட்ட நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கும் அனைத்தையும் வழிநடத்தும் தூய ஆவியாருக்கும் மகிமை மாட்சியும் என்றென்றும் உரித்தாகுக. விண்ணக தந்தையே, இந்த காலை வேலையும் வேளையில் உம்மோடு பேச வந்திருக்கும் எங்களை ஆசிர்வதித்தருளும். இப்பொழுது எங்களோடு பேச வாரும் அப்பா. எங்களின் இதயத்தின் குரலை கேட்டருளும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, பாவிகளாகி எங்களை தண்டிக்காமல் எங்களை மன்னிக்கின்ற தெய்வம் நீரே. இடைவிடாமல் எங்களை அன்பு செய்கின்ற ஆண்டவரே, உமக்கு எப்படி நன்றி சொல்வேன்? உமக்கு என்ன கைமாறு செய்ய முடியும்? உமது அன்புக்கு ஈடாக நான் எதை செய்ய செய்வேன் அப்பா? ஆண்டவரே, உமது திருப்பாடுகளின் நினைவை நினைவு கூறும் இக்காலங்களில் சாத்தான் எங்களை மிகுதியாக சோதிக்கின்றான் அப்பா. உம்மிடமிருந்து எங்களை பிரிக்க பார்க்கின்றான். சாத்தானிடமிருந்து எங்களை விடுவித்தருளும். எங்களை விடுவித்து எங்களை மீட்டருளும் அப்பா. தீயவனின் சூழ்ச்சிகளை கண்டறிய எங்களுக்கு உதவி செய்யும் அப்பா. விண்ணக தந்தையே, எங்கள் வாழ்வின் இறுதி நாள் வரை பாவத்திலிருந்து முற்றிலும் விடுதலை பெற்ற பிள்ளைகளாக, உமக்கு சாட்சியான பிள்ளைகளாக வாழும் வரத்தை எங்களுக்கு தாரும். நன்றி இயேசுவே, நன்றி.